South Special சேனலை தொடர்ந்து பார்த்து கொண்டிருக்கும் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் வந்து பூக்கட்டுவது சம்மந்தமான வீடியோவில் நம்ம அப்டேட் பண்ணியிருக்கோம். அதாவது வித்தியாசமான முறையில் வந்து மல்லிகைப்பூ கட்டுவது, கனகாம்பரம், பிச்சிப்பூ கட்டுவது, அரளிப்பூ கட்டுவது எல்லாம் வந்து நம்ம வீடியோ வைத்திருக்கோம். அதை நீங்கள் பார்க்கணும் அப்படின்னா வந்து நம்ம சேனலில் ப்ளேலிஸ்ட்டில் போனீங்க அப்படின்னா பூ கட்டுவது அப்படின்ற மாதிரி ஒரு ப்ளேலிஸ்ட் இருக்கும். அதில் போனீங்கன்னா பூ கட்டுவது சம்மந்தமான வீடியோ நீங்கள் பார்த்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அழகான முறையில் மல்லிகைப்பூ நெருக்கமாக கட்டுவது எப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா முத அவங்க வந்து பூ எந்த மாதிரி வைக்கிறாங்க, நூலில் வந்து எந்த மாதிரி சுத்த போகிறாங்க, அதைத்தான் நம்ம மெயினாக தெரிஞ்சுக்கணும். அதாவது இந்த மாதிரி மேல் நோக்கி ஒரு பூ, கீழ் நோக்கி ஒரு பூ வச்சுட்டு பூவை முத ஒரு சுற்று சுற்றிங்க. அது மாதிரி பார்த்திங்கன்னா அந்த பூவை வந்து உருட்டணும். அதாவது நெருக்கமாக வைக்கணும்னா பூவை உருட்டி அதை அவங்க போடுற முடிச்சு மேலே இருக்க பூவில் ஒரு முடிச்சு போட்டுருங்க. மேலே இருக்க பூவையும் கீழே இருக்க காம்பையும் சேர்த்து ஒரு முடிச்சு போட்டுருங்க. இதுதான் வந்து நம்ம மெயினாக கற்றுக்கக்கூடிய விஷயம். பொறுமையாக அவங்க எப்படி கட்டுறாங்கன்ற மட்டும் நீங்கள் பார்த்தீங்கன்னா எளிய முறையில் நீங்கள் நெருக்கமாக அழகாக வந்து மல்லிகைப்பூ கட்டுவதை கற்றுக்கலாம். இது மாதிரி நீங்கள் வரிசையாக கட்டிட்டு வரணும். இது மாதிரி கட்டினீங்க அப்படின்னா நம்ம ஏற்கனவே வந்து ஒரு பூ வந்து நம்ம இதே வச்சு இந்த மெத்தடில் நம்ம கட்டியிருக்கோம். அதை காமிக்கிறீங்க பாருங்கள். இது மாதிரி உங்களுக்கு வந்துடும். இது மாதிரி அழகாக வந்து நமக்கு பூ கட்டுற வந்து இந்த மாதிரி நீங்கள் அந்த மெத்தடில் நீங்கள் கட்டினீங்க அப்படின்னா இப்படி அழகாக நமக்கு பூ வந்து கட்டி மாலை போல் வந்துடும் நமக்கு. இது மாதிரி நீங்கள் கண்டிப்பாக ஒரு முறை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோவை உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்து அப்டேட் பண்ணக்கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.